சுகாதார அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸவுடன் போலீஸ் ஊடக பேச்சாளரும் அரசாங்க தகவல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகமும் இந்த விசேட ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டனர்.
අද උදෑසන එක්තරා පුවත්පතක් වාර්තා කරලා තිබුණා ක්ලීන් Sri Lanka යටතේ පාරේ කොස් විකුණන්න බැහැ, කොළ කැඳ විකුණු අයට අතුරුගිරිය පොලිසියෙන් නඩු දාලා කියලා.
கிளீன் Sri Lanka திட்டத்தின் கீழ் வீதியில் பலாய்க்காய் விற்க முடியாது என்றும் கஞ்சி விற்பவர்களுக்கு அத்துருகிரிய போலீசார் வழக்கு தாக்கல் செய்துள்ளதாகவும் பத்திரிகையொன்றில் இன்று காலை செய்தி வெளியிடப்பட்டுள்ளது.
මේ වාර්තා කරලා තියෙන්නේ අරුණ පුවත්පත. මේක ඉතාම ද්වේෂ සහගතව පළ කරන ලද ප්‍රවෘත්තියක්.
அருண பத்திரிகை இந்த செய்தியை வெளியிட்டுள்ளது. இது மிகவும் வெறுப்புணர்வூட்டும் செய்தியாகும்.
මේ ක්ලීන් ශ්‍රී ලංකා ව්‍යාපෘතිය පිළිබඳව ජනතාව තුළ අප්‍රසාදයක් හදන්න ද්වේෂ සහගතව තමන්ගේ මාධ්‍ය භාවිතා කරපු අවස්ථාවක් තමයි මේක.
கிளீன் Sri Lanka திட்டம் தொடர்பில் மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தும் நோக்கில் வெறுப்புணர்வுடன் தமது ஊடகத்தை பயன்படுத்தி வெளியிட்டுள்ள செய்தியே இது. இது மாத்திரமல்ல, நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அருண பத்திரிகையில் முதற்பக்கத்தில் மற்றொரு செய்தி வெளியிடப்பட்டிருந்தது.
මෙපමණක් නෙමෙයි, මේ තියෙන නොවැම්බර් විසිහය වෙනිදා අරුණ පුවත්පතේ මුල් පිටුව එල් ටී ටී සමාජිකයන් සැමරීමට බාධාවක් නැහැ, බැනර් ලාංඡන ඡායාරූප ප්‍රදර්ශනය කළ හැකියි කියලා මහජන ආරක්ෂක ඇමති කිව්වයි කියලා.
எல்டிடி உறுப்பினர்களை நினைவு கூறுவதற்கு தடை இல்லை, பேனர் மற்றும் இலட்சினைகளை காட்சிப்படுத்த முடியும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கூறியதாக செய்தி வெளியிட்டுள்ளனர்.
එතකොට මෙවැනි ප්‍රකාශයක් මහජන ආරක්ෂක ඇමති ආනන්ද විජේපාල මහතා කොහෙවත් ප්‍රකාශ කළ තිබුණේ නැහැ.
பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவ்வாறான கருத்தை எங்கும் கூறவில்லை.
එසේ ප්‍රකාශ නොකර තිබියදී මේ අරුණ පුවත්පත තමන්ගේ මුල් පිටුවේම දානවා එල් ටී ටී සමාජිකයන් සැමරීමට බාධාවක් නැහැ කියලා.
அவ்வாறு அவர் கூறாத நிலையில் அருண பத்திரிகை முதற் பக்கத்தில் எல்டிடி நினைவு கூறுவதில் தடை இல்லை என்று பிரசுரித்துள்ளனர். இது தொடர்பில் குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
ඒ වගේ මේ සම්බන්ධයෙන් අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට පැමිණිලි ගොනු කරලා තියෙන්නේ. දැන් මේ එක අවස්ථාවක්.
அதே பத்திரிகை நவம்பர் மாதம் மூன்றாம் திகதி மற்றொரு விடயத்தை தலைப்புச் செய்தியாக வெளியிட்டுள்ளது.
ඒක පැහැදිලිවම ඒ පුවත්පතම පසුගිය නොවැම්බර් තුන් වෙනිදා දාලා තියෙනවා තමන්ගේ හෙඩ්ලයින් එක හැටියට පන්සල් වලට දුන් සෙබළුන් යලි බැරැක්කයට.
விகாரைக்கு வழங்கப்பட்ட சிப்பாய்கள் மீண்டும் படை முகாம்களுக்கென்று வெளியிட்டுள்ளனர். அது தொடர்பில் சரியான விளக்கத்தை அரசாங்கம் வெளியிட்டது.
තියෙනවා මේ පිළිබඳව නිවැරදි කිරීමක් ඇත්තටම රජය පැත්තෙන් සිදු කළා.
இது மிகவும் பொய்யான தகவல். அருண பத்திரிகையில் மற்றொரு செய்தியும் வெளியிடப்பட்டிருந்தது.
මේකත් අසත්‍ය ප්‍රවෘත්තියක්. සතියග අරුණ පත්තරේ තියෙනවා ගෙවුණු සති තුනේදී වෙඩි තැබීම් තිස් පහක් වුණයි කියලා.
மூன்று வாரங்களில் முப்பத்தைந்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக பிரசுரித்துள்ளனர். எனினும் போலீசாரின் தகவல்களின்படி மூன்று வாரங்களில் அவ்வாறு முப்பத்தைந்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகவில்லை.
හැබැයි පොලිස් සිදු කළ විමර්ශනය අනාවරණ වෙලා තියෙනවා සති තුනේ කාලය ඇතුළත එහෙම වෙඩි තැබීම් තිස් පහක් එහෙම වාර්තා වෙලා නැහැ. යම් වෙඩි තැබීම් ප්‍රමාණයක් වාර්තා වෙලා තියෙනවා.
குறிப்பிடத்தக்க சம்பவங்கள் மூன்று வாரங்களில் பதிவாகியிருந்தன.
මේ සංඛ්‍යාව ඇත්ත සංඛ්‍යාවට වඩා වැඩිපුර ප්‍රකාශයට පත් කිරීමක්.
எனினும் அவர்கள் உண்மையான தகவல்களை விட அதிக எண்ணிக்கை செய்தியாக வெளியிட்டுள்ளனர்.
මේ ආකාරයට දිගින් දිගටම මේ අරුණ පුවත්පත ඉතාම අසත්‍ය තොරතුරු, විකෘති කරන ලද තොරතුරු, ද්වේෂ සහගත තොරතුරු ජනගත කරමින් ඉන්නවා.
இவ்வாறு தொடர்ந்தும் அருண பத்திரிகை பொய்யான தகவல்களை அல்லது திரிவுபடுத்தப்பட்ட தகவல்களை, வெறுப்புணர்வூட்டும் தகவல்களை மக்கள் மத்தியில் பரப்பி வருகின்றது.
එතකොට අපි හොයලා බැලුවා කවුද මේ සාමාන්‍ය රටේ ජනතාවට අවබෝධයක් තියෙනවා සතියග අරුණ, දිනපතා අරුණ පත්තරවල අයිතිකරුවා කවුද කියලා.
வார அருண வார இறுதி பத்திரிகையின் உரிமையாளர் யார் என்பது சாதாரணமாக மக்களுக்கு தெரியும். அதன் உத்தியோகபூர்வ தகவல்களை பார்ப்போம்.
නිල වශයෙන් මේ තියෙන්නේ පුවත්පත් අයිතිකරුගේ සම්පූර්ණ නම සහ පෞද්ගලික ලිපිනය අංක හතර ඇලයිරක් හය කෙස්වෙල් පෙදෙස මිරිහාන නුගේගොඩ.
பத்திரிகை உரிமையாளரின் முழுமையான பெயர் மற்றும் முகவரி. இலக்கம் நான்கின் கீழ் ஆறு ஜேஸ்வேல் மாவத்தை மிரிஹான நுகேகொட என்ற முகவரி உள்ளது.
කියන්නේ හිටපු ජනාධිපති ගෝඨාභය රාජපක්ෂගේ අල්ලපු ගෙදර.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபே ராஜபக்சவின் அயல் வீடு.
අයිතිකරුගේ නම දිලිත් සුසන්ත ජයවීර.
உரிமையாளரின் பெயர் திலித் சுசந்த ஜெயவீர, தற்போது பாராளுமன்ற உறுப்பினர்.
පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරයෙක් ඇයි. එතකොට මේ දිලිත් ජයවීර මහතාට අයිති මේ පුවත්පත දිගින් දිගටම සැලසුම් සහගතව යම් ව්‍යාපෘතියක් දියත් කරමින් ඉන්නවා කියලා රටවට්ටා රටේ ගමන කඩාකප්පල් කරනවා.
எனவே திலித் ஜெயவீரவுக்கு சொந்தமான அந்த பத்திரிகை தொடர்ந்தும் திட்டமிட்டு ஒரு திட்டத்தை முன்னெடுத்துள்ளது. நாட்டை வீழ்த்துவதற்காகவும் நாட்டின் பயணத்தை சீர்குலைக்கவும் நாட்டில் மீண்டும் இனங்களுக்கிடையில் முரண்பாட்டை ஏற்படுத்தி அரசியல் நோக்கங்களை நிறைவேற்றிக் கொள்ள அவர் முயற்சி செய்கின்றார்.
රටේ යලිත් වතාවක් ජාතීන් අතර භේද භින්නතාවය අසමගිය වපුරලා මොකක් හරි ඔහු බලාපොරොත්තු වෙන දේශපාලන අරමුණක් ඉෂ්ට කරගන්න.
மூன்று மாதங்களுக்கு முன்னர் நாட்டு மக்கள் தெளிவான மக்கள் ஆணையை வழங்கியுள்ளனர்.
ඉතින් අපි කියන්න කැමති මීට මාස තුනකට කලින් මේ රටේ ජනතාව පැහැදිලි ජනවරමක් ලබා දීලා තිබුණා ජනාධිපතිවරයා.
அத்துடன் மக்கள் மூன்று இரண்டுக்கும் அதிக அதிகாரத்துடன் பாராளுமன்றத்துக்கான அதிகாரத்தை வழங்கியுள்ளனர்.
මීට සති හයකට කලින් තුනෙන් දෙකක බලයක් සහිත ජනතාව මන්ත්‍රීවරු එකසිය පනස් නවයක් සහිත ආණ්ඩුවක් පත් කරලා තියෙනවා.
இனங்களுக்கிடையிலான ஒற்றுமையை பாதுகாக்க வேண்டும் என்பது அந்த மக்கள் ஆணையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
ඒ ජනවරමේ තිබෙන්නේ ජාතික සමගිය ආරක්ෂා කරන්න, රටේ ප්‍රතිරූපය ඉහළ නැංවීම, ඒ ජනවරමේ තිබෙන්නේ රට ආර්ථික සංවර්ධනය අත්පත් කර ගැනීම, ඒ ජනවරමේ තිබෙන්නේ පොහොසත් රටක් කිරීම සහ ලස්සන ජීවිතයක් ජනතාවට යොමු කර තියෙනවා.
நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவது அந்த மக்கள் ஆணையில் உள்ளடங்கியுள்ளது. நாட்டு மக்களுக்கு வளமான நாட்டையும் அழகான வாழ்க்கையும் ஏற்படுத்துவது அந்த மக்கள் ஆணையில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு அரசாங்கம் உரிய முறையில் படிப்படியாக பயணிக்கும் பொழுது திட்டமிட்டு இவ்வாறான பிரச்சாரங்களை முன்னெடுக்கின்றனர்.
එහෙම යන ගමනකදී ආණ්ඩුව විසින් මේ දේවල් කරමින් යනකොට ක්‍රමානුකූලව සැලසුම් සහගතව නිශ්චිතව මේ තියෙන්නේ බොරු ප්‍රවෘත්ති ප්‍රචාරය කරනවා.
அரசாங்கம் என்ற வகையில் நாம் ஊடக சுதந்திரத்தை உச்சமட்டத்தில் பாதுகாக்கின்றோம்.
ඒ නිසා මම කියන්න කැමති අපි රජයක් හැටියට මාධ්‍ය නිදහස උපරිමයෙන් ආරක්ෂා කරන රජයක්.
ஊடக சுதந்திரத்தில் தலையிடுவதற்கான எவ்வித தேவையும் எமக்கு இல்லை. கருத்து தெரிவிக்கும் சுதந்திரத்தையும் ஜனநாயகத்தையும் உயர்மட்டத்தில் நாம் பாதுகாப்போம்.
මාධ්‍ය නිදහසට අත තියන්න කිසිම ආකාරයක සූදානමක් නැහැ.
இந்த சந்தர்ப்பத்தில் தமது வர்த்தகம் அல்லது அரசியல் போன்ற குறுகிய நோக்கில் ஊடகங்களை பயன்படுத்தினால், அதற்காக தமது பத்திரிகையை அல்லது தொலைக்காட்சியை பயன்படுத்தினால் மக்கள் சார்பில் அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கும் பொறுப்பு அரசாங்கத்துக்கு உள்ளது.
භාෂණය ප්‍රකාශන නිදහස ඉහළින්ම ආරක්ෂා කිරීම සඳහා තමයි අපි පැමිණෙන්නේ. ප්‍රජාතන්ත්‍රවාදී ඉහළින්ම ආරක්ෂා කරනවා. හැබැයි ඒ අතරේ මෙවැනි ආකාරයේ යම් යම් කූට අරමුණු සහිතව අශිෂ්ට සම්පන්න ලෙස සහ ද්වේෂ සහගත ලෙස යම් කිසි කෙනෙක් තමන්ගේ අරමුණු වෙනුවෙන්, තමන්ගේ ව්‍යාපාරික හෝ දේශපාලන අරමුණු වෙනුවෙන් මාධ්‍ය භාවිතා කරනවා නම්, ඒ වෙනුවෙන් තමන්ගේ පුවත්පත් හෝ නාලිකා මෙහෙවනවා නම්, මම හිතනවා ඒ සම්බන්ධයෙන් ජනතාව වෙනුවෙන් රජයට තිබෙනවා අයිතියක් ඒ සම්බන්ධ ක්‍රියාමාර්ග ගැනීමට.
தயவு செய்து சரி செய்து கொள்ளுங்கள். மக்கள் இதனை எதிர்பார்க்கவில்லை. முன்னர் காணப்பட்ட அரசியல் கலாசாரத்தை மாற்றவே நாம் வந்துள்ளோம். அதற்கு நாம் தயாராக உள்ளோம். எனவே இவ்வாறான விடயங்களுக்கு தொடர்ந்தும் இடமளிக்க முடியாது. மக்கள் சார்பில் எடுக்கக்கூடிய தீர்மானங்கள் உள்ளன.
කියන්න කැමතියි.
அது என்ன என்பதனை கூறுவதில்லை.
කරුණාකරලා නිවැරදි වෙන්න. රටේ ජනතාව බලාපොරොත්තු වෙන්නේ මේක නෙමෙයි.
மக்களுக்கு தெரியும். கருத்து சுதந்திரத்தை பாதுகாப்பதை போன்று வெறுப்புணர்வூட்டும் தகவல்களை வெளியிட்டால் அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கும் பொறுப்பு அரசாங்கத்துக்குள்ளது.
කලින් පැවති ජඩ දේශපාලන සංස්කෘතිය වෙනස් කරන්න තමයි අපි ඇවිල්ලා ඒකට ලෑස්ති. හැබැයි මේක දිගින් දිගට වෙන්න දෙන්න බෑ. අපි බලමු. තීන්දුව ගැනීමට නෛතික ක්‍රියාමාර්ග ගැනීමට අයිතියක් තියෙනවා.
ඒ කියන්නේ ඉදිරියේදී මේ ආකාරයට කටයුතු කරොත් ඔවුන්ට වැඩ වරදිනවා කියන එක තමයි කියන්නේ.
தொடர்ந்தும் அவ்வாறு செயற்பட்டால் அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்று அல்லவா கூறுகிறீர்கள்?
තේරුම් ගන්න ආකාරය
அது புரிந்து கொள்ளும் விதமாகும்.
මම කිව්වේ මාධ්‍ය නිදහස ආරක්ෂා කරනවා.
ஊடக சுதந்திரத்தை பாதுகாப்போம்.
හැබැයි මාධ්‍ය නිදහස භාවිතා ජඩ බාල සමාජයක්
எனினும் ஊடக சுதந்திரத்தை பயன்படுத்தி மோசமான ஊடக கலாசாரத்தை முன்னெடுக்க இடமளிக்க முடியாது என்றே கூறினேன்.